அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to Noorul's kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். அது பேர் வந்து எம்எஸ்ஆர் கிரேப்ஸ் ஃபார்ம். இது எங்கள் ஊரில் தாங்க இருக்குது. இதுவே ரொம்ப ஃபேமஸான கிரேப்ஸ் ஃபார்ம். நீங்கள் எங்கள் ஊர் பேர் அடிச்சிங்கனாலே, கம்பம்னு அடிச்சிங்கனாலே வந்து இந்த ஃபார்ம் வந்து விசிட் பண்ணுங்கன்னு சொல்லி கண்டிப்பாக கூகுளில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படி ஒரு இடத்துக்கு தான் உங்களை நான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். இந்த கிரேப்ஸ் ஃபார்மில் முன்னாடியெல்லாம் வந்து இவ்வளோ கூட்டம் இருக்காது, இப்போ பயங்கர க்ரௌடு. ஸோ முன்னாடி கடையெல்லாம் வச்சுட்டாங்க, டீ ஸ்டால் இருக்குது, ஜூஸ் கடை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் விற்கிறாங்க, பெட் ஷாப் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஃபார்முக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிரேப்ஸை வந்து லைவாக நீங்கள் வந்து வளர் செடி எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ரொம்பவே ஸ்பெஷல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷ்ஷாக அவங்க தோட்டத்தில் விளையிற கிரேப்ஸில் வந்து நமக்கு ஜூஸ் போட்டு சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இது பார்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரேப்ஸ் தோட்டத்துக்குள்ளே போய் பார்த்துருவோம். செகண்ட் பார்ட்டுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க பேர்ட்ஸ் பேர்ட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து நம்ம வந்து இப்போ மொதல் கிரேப்ஸ் ஃபார்முக்குள்ளே போயிடுவோம். இங்கே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் தூரத்துக்கு மண்ணெலாம் கொஞ்சம் இதெல்லாம் போட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாமே கிரேப்ஸ் தான். ஸோ இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு ஈவினிங் வாக்கில் வந்தீங்கன்னா செமையாக இருக்கும். ரொம்ப லே ஏர்லியராக வரக்கூடாது, ரொம்ப லேட்டாகவும் வரக்கூடாது. ஒரு ஈவினிங்கில் வந்தீங்கன்னா ஸோ ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு கொஞ்ச நேரம் அப்படி ஃபேமிலியாக எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு சில் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ இங்கே வந்து கிரேப்ஸ் கடையெல்லாம் இருக்குது. இந்த ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நான் பெருசு. இதில் பார்ட்டு பார்ட்டாக தான் வந்து நம்மளை பார்க்க விடுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் போட்டிருப்பாங்க, அதுலேருந்து காயெல்லாம் பறிச்சிருப்பாங்க. ஸோ அந்த சைடு நம்மளை விட மாட்டாங்க. ஸோ இதுதான் அந்த சைடு. இங்கே வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து கிரேப்ஸ் வந்து பிஞ்சாக இருக்கும். அந்த சைடும் நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இது வந்து காய், கிரேப்ஸ் காயாக இருக்கிறது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் வந்து பழுத்து தொங்கும். அந்த சைடு வந்து நம்மளை இப்போ அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து ஜூஸும் ஃப்ரெஷ்ஷாக அந்த அவங்க செ அவங்க தோட்டத்தில் இருந்து அப்படியே எடுத்து அந்த கிரேப்ஸில் வந்து ஜூஸ் போட்டு தராங்க. இப்போ வந்து நாங்கள் ஃபார்முக்குள்ளே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோ பெருசு கிரேப்ஸ் வந்து இவ்வளோ பக்கத்தில் பக்கத்தில் பார்க்குறது வந்து எவ்வளோ.
அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஈவினிங் வாக்கில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ எல்லோரும் வந்து அங்கே வந்து கிரேப்ஸை வந்து வாயில் வைக்கிற மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்தாங்க. அவங்க சொல்கிற ஒரே விஷயந்தான், ஸோ கிரேப்ஸை வந்து யாருமே தொடாதீங்க, ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க, தொடாதீங்க அப்படின்ட்டாங்க. ஸோ எல்லாம் வந்து ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு நல்லா ஜாலியாக நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எங்கள் ஊர் பக்கம் இருக்க கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் மூணு போகம் வந்து கிரேப்ஸ் விளையும்னு சொல்கிறாங்க. ஸோ கிரேப்ஸ் வந்து பன்னீர் திராட்சை எங்கள் ஊரில் விளையிறது. ஸோ அந்த வெரைட்டி மட்டும்தான் இப்போதைக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கிரேப்ஸ் வந்து மெயின்லி வந்து ஜூஸு அண்ட் ப்ரெஜ்ஜா அந்த மாதிரி போகும்.
இவங்களே ஃப்ரெஷ்ஷாக கிரேப்ஸும் சேல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரேப்ஸ் கண்டு, அதாவது செடியும் சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஜூஸ் குடிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ எல்லாமே எனக்குள்ள பக்கத்தில் பக்கத்தில் தான். ஸோ மண்ணெல்லாம் மண் தர தான், பட் வந்து ஓகே நல்லா தான் இருந்துச்சு. சேர்லாம் போட்டிருந்தாங்க, ஜூஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணி வந்துருச்சு. ஸோ ரொம்ப ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஜூஸு. நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணியே ஆகணும். ஈவினிங் போனாலும் சரி, நீங்கள் வந்து மார்னிங் போனாலும் சரி, ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ இந்த ஃபார்ம் வந்து நல்லா பெருசுனால உங்களுக்கு பாதி தூரம் தான் என்னால் காமிச்சிருக்கேன். ஏன்னா பாதியெல்லாம் பிளாக்டு. ஸோ நீங்கள் போகிற வழி மட்டும் வந்து நல்லா வந்து கிரேப்ஸ் நிறைய இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து கேரளா ட்ரிப் வந்து போகிறீங்க, அதாவது வாகமன், குமுளி, தேக்கடி, இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா இந்த ஃபார்மை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸோ இந்த ஃபார்மோட லிங்க் வந்து, அதாவது கூகுள் மேப் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் அதையும் செக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து சொவினியர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கிரேப்ஸ், ஃப்ரெஷ்ஷான கிரேப்ஸு, அதுக்கப்புறம் ப்ரஜ்ஜா அந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரேப்ஸ் கண்டு கூட விற்கிறாங்க, கிரேப்ஸ் செடி கூட விற்கிறாங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு இங்கேயும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு ஸோ இப்போ வந்து நாங்கள் கிளம்புறோம். இது வந்து நல்லா மெயின் ரோட்டில் தான் இருக்குது. நீங்கள் உள்ளே போகணும்லாம் அவசியம் கிடையாது. ஸோ ஃபார்ம் வந்து ரொம்ப எக்ஸாக்டான மெயின் ரோட்டில் இருக்குது. உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து கூகுளில் போட்டிங்கனாலே இந்த ஃபார்மோட டீட்டெயில்ஸ் வந்து வந்துடும். என்ட்ரி ஃப்ரீ தான், ஆனால் வந்து மித்த ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நாங்கள் என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணோன்றதை காமிக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.